அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகர ராசிக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த பார்க்க போகிறோம். அவங்களுடைய வாழ்க்கை, திருமணம், கல்வி, ஆரோக்கியம், தொழில், வேலை, அவங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்யக்கூடிய சில முக்கியமான பரிகாரங்களை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். முழுமையான தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாகவோ இல்லை ராசி நட்சத்திரம் ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, புதுசாக திருமணம் வந்து செய்யலான் இருக்கோம், அதுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ஜோதிடருடைய நம்பர் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான சந்தேகங்களுக்கான பதில்களையும் நீங்கள் பெறலாம். இது மாதிரி நிறைய பயனுள்ள பல வீடியோக்களையும் பல தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் தொடங்க இன்னும் சில நாட்களே இருக்கிற நிலையில் மகர ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயத்த நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கல் முதலாவதாக இவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சரியாக தான் அமையணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. போன வருஷத்தையும் அதுக்கு முன்னாடி வருஷத்தையும் ஒப்பிடும்போது இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மார்ச் மாதத்துக்கு அப்புறமா சனியுடைய தாக்கம் ரெண்டாவது வீட்டில இருந்து விலக வாய்ப்பு இருக்குது. முதல் வீடு அதிக வலிமையோடு சாதகமான நிலை இருக்கும். இதனால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. உணவு பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. மே மாதம் முதல் ராகுவுடைய தாக்கம் உங்களுடைய ரெண்டாவது வீட்டில் தொடங்குது. இதனால் உடல்நிலையில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மே மாதத்தில் இருந்து ராகுவுடைய தாக்கத்தின் மூலியமாக தான் இந்த விதமான பிரச்சனைகள் ஏற்படும். குருவுடைய பெயர்ச்சி மே மாதத்தில் இருக்குது. மே மாதத்துடைய நடுப்பகுதி வரைக்கும் ஆரோக்கியத்தில் குரு வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்று தருவார். இடையில சில முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சரியான உணவு பழக்கமும் சரியான வாழ்க்கை முறையின் மூலியமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் நல்ல முறையில் பராமரித்து வரலாம். வாய், வயிறு, பிறப்புறுப்பு மற்றும் மார்பு பகுதி தொடர்பான பிரச்சனை இருக்கவங்க இந்த வருஷம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களுடைய கல்வி நிலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. ஆண்டுடைய தொடக்கம் முதல் மே மாதத்துடைய நடுப்பகுதி வரைக்குமே உயர்கல்வி காரணியான குரு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து அதிர்ஷ்ட பலன்களையும் முதல் வீட்டையும் பார்க்கிறாரு. உயர்கல்வி மட்டும் இல்லாமல் ஆரம்ப கல்வியிலையும் உதவியாக இருக்கிறவங்களுக்கு இந்த பயிற்சி ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போகுது. வேதங்கள் சாஸ்திரங்களில் கல்வி பயில்றீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கண்டிப்பாக காத்திருக்கு.
கடின உழைப்புக்கேற்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயம். அதாவது உங்கள் உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கான பலன்கள் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. புத்திசாலித்தனம், விவேகம்னு ரெண்டையும் முழுமையாக நீங்கள் இந்த இடத்துல பயன்படுத்தி ஆகணும். இதனால உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. வெளியூரில் வசிக்கக்கூடிய மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. மே மாதத்துடைய நடுப்பகுதிக்கு அப்புறமா குரு ஆறாம் வீட்டுக்கு போகிறாரு. ஆறாம் வீட்டில் குரு பெயர்ச்சிக்கிறது பொதுவாக நல்ல பலன்களை இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெளிநாட்டில் இருந்து வெளியூரில் படிக்கக்கூடிய மாணவர்களும் சிறப்பாக செயல்படுவீங்க. புதன் பெயர்ச்சி ஆண்டுடைய பெரும் பகுதியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரப்போகுது. நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய டைமு இதுன்னு சொல்லலாம். உடல்நலம் சம்பந்தமாக சில உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார் புதன் பகவான். பொதுவாக இந்த வருஷம் கல்வி நிலை ரொம்ப நல்லாவே இருக்குது. தொழில் வாழ்க்கை மற்றும் வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கடந்த வருஷங்களை நம்ம பார்க்கும்போது கலவையான பலன்கள் இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்குது. கடந்த ஆண்டை விட சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சின்ன சின்ன தடைகளை வந்து நீங்கள் ஆரம்ப காலத்தில் கண்டிப்பாக சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மார்ச் மாதம் வரைக்குமே சனி உங்களுக்கு சாதகமற்ற பயன் பெயர்ச்சியாக அமைகிறாரு. இதனால் பலன்களுமே சாதகமற்றதாக தான் இருக்கும். வியாபாரத்தில் நூறுக்கு நூறு வீதம் கொடுப்பதில் நீங்கள் பின்தங்கி இருப்பீங்க. இதன் விளைவாக சற்று பலவீனமான பலன்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. மார்ச் மாதத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படுது. மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் படி குரு பெயர்ச்சி ஆண்டுடைய முதல் பணி முதல் பாதியில் வணிகத்தில் வெளிப்படையாக அதிகரிக்கக்கூடிய ஆதரிக்கிற நிலையில் இருக்குது. அதாவது தொழிலை விட வணிகம் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். ஐந்தாம் வீட்டில் இருந்து பத்தாம் வீட்டை குரு பார்க்கறதால நல்ல பலன்களை பெறுவீங்க. புதன் பயிற்சியும் பொதுவாக சாதகமான பலன்களை பெற்றுத்தருது. வணிகத்தில் உங்களுடைய செயல்திறன் இந்த வருஷம் சிறப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷத்துடைய பிற்பகுதியில் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் முற்பகுதியில் நீங்கள் வியாபாரத்தை சிறப்பாக செயல்படுத்துவீங்க. தொழில் வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோன்னா இந்த வருஷம் நல்லதாகவே இருக்குது. புதுசாக வேலை தேடுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல பலன் காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதுசாக பதவி உயர்வு வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னாலும் இந்த வருஷம் நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த வருஷத்தோடைய நிதிநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நிதி விஷயங்களில் சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த முடிவுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆண்டுடைய தொடக்கம் முதல் மே மாதத்துடைய நடுப்பகுதி வரைக்கும் செல்வத்தை குறிக்கக்கூடிய குரு லாப வீட்டை தான் பார்த்துருக்காரு. அதே சமயம் மே மாதத்துடைய நடுப்பகுதிக்கு அப்புறமா ஆறாம் வீட்டுக்கு போகிறாரு. குருவுடைய இந்த ஸ்தானம் பலவீனமாக இருக்கிறதா சொன்னாலும் ஒன்பதாம் வீட்டில் பண பண வீட்டை பார்க்கறதால செல்வத்தை உங்களுக்கு பாதுகாக்க உதவி செய்வார். சேமிக்கிறதுக்கு குரு பகவான் உங்களுக்கு உதவி செய்வார். பணம் சம்பாதிக்கிறதுல குரு மிகவும் உதவியாக இருப்பார். இந்த வருஷத்தில் செல்வத்துடைய காரகனான குரு நிலை பொதுவாக பண விஷயத்தில் சாதகமானதாகவே இருக்குது. ஆண்டுடைய தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரைக்கும் சனியோட நிலையும் அதுக்கப்புறமா ராகுவோடைய நிலையும் சாதகமாக இல்லை. பணத்தை மிச்சப்படுத்தி அதிக முயற்சி எடுக்கிறது மூலியமாக மட்டும்தான் நீங்கள் பணத்தை சேமிக்க முடியும். இந்த சூழ்நிலைகளில் எல்லாத்தையும் ஒரே விதமாக பார்க்கும்போது பண விஷயத்தில் உங்களுக்கு பலன்கள் இருந்தாலும் அதே சமயம் சனி ராகுவாலைய பலவீனமான பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. செல்வாக்கு வெற்றி பெற இந்த வருஷம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் பிற்பகுதியில் இந்த சனி மற்றும் ராகுவுடைய தாக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரியிலிருந்து மார்ச் வரையிலான காலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு. ஆண்டுடைய தொடக்கத்தில் இருந்து மே வரைக்குமே நல்ல அதிர்ஷ்டகரமான காரணியான குரு பெயர்ச்சி இருக்கிறதால, அதாவது அஞ்சாவது வீட்டில் நடக்க போகிறதால காதல் உறவுகளில் இணக்கமான நிலையை நீங்கள் வந்து கடைபிடிப்பீங்க. சிறு சிறு முரண்பாடுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. மே மாதத்துடைய நடுப்பகுதிக்கு அப்புறமா குரு ஆறாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு. சனியுடைய அம்சம் தொடர்ந்து ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதால அலட்சியம் வந்து சிறிதளவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திருமண வயதை அடைந்தவங்க இல்லை திருமணம் செய்ய முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த வருஷத்துடைய முற்பாதி உங்கள் முயற்சிகளை விரிவுபடுத்துறது நல்லது. ஆண்டுடைய தொடக்கத்தில் இருந்து திருமணம் தொடர்பான பிரச்சனைகளை முடிக்கவும் மே மாதத்துடைய நடுப்பகுதி நல்ல அதிர்ஷ்டத்தின் காரணியாக குருவும் இருக்கார். அதனால் முதல் பாதியில் உங்களுக்கு ஜாதகத்தில் திருமணம் நடக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த வருஷம் மகர ராசிக்காரங்களுக்கு நிலம், கட்டிடம் தொடர்பான விஷயங்களில் சிறந்த முடிவுகள் கண்டிப்பாக காத்திருக்கு. மார்ச் மாதத்துக்கு அப்புறமா சனி அனுகூலமான பெயர்ச்சியில இருக்கார். இதனால் நிலம், கட்டிடம் தொடர்பான உங்கள் விருப்பங்கள் நிறைவேற இது உதவியாகவே இருக்குது. கடந்த ஆண்டு இல்லை அதுக்கு முந்தானி வருஷம் வந்து உங்களுக்கு வந்து கவலைகள் நிறைந்த வருஷமாக இருந்திருக்கு. நில ஒப்பந்தம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் நீங்கக்கூடிய நிலையில் நீங்கள் அந்த ஒப்பந்தங்களை முடிக்கக்கூடிய நிலையும் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக நடக்கும். சில காரணங்களால் உங்களுடைய பிளாட்டில் வீடு கட்ட முடியாத நிலை கூட இருந்திருக்கலாம். மார்ச் மாதத்துக்கு அப்புறமா அதை முயற்சி செய்கிறது நல்லது. வாகனங்கள் புதுசாக வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷம் நல்ல பலன் கண்டிப்பாக இருக்குது. மார்ச்சில் வந்து சனியுடைய தாக்கம் நான்காம் வீட்டில் முடிவடையுது. இதனால் நீங்கள் புதுசாக வாகனம் வாங்குறது இந்த டைமில் வாங்குறது நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இப்படி இந்த வருஷத்தில் கலவையான பலன்கள் கண்டிப்பாக மகர ராசிக்கு இருக்குது. இந்த ராசிக்காரங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன, பரிகாரம் என்ன, எந்த சாமியை வழிபட்டால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கலவையான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஏழரை சனியில இருந்து விடுதலை பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சனி பகவானை வழிபாடு செய்கிறது நல்லது. அதன் மூலியமாக நல்ல பலன்களை நீங்கள் பெறக்கூடிய நிலையை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் கோவில்களில் வயதான அர்ச்சகர் யாராவது ஒருத்தரை பார்த்து ஒவ்வொரு மூன்றாவது மாதமும் மஞ்சள் நிற வஸ்திரம் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது நல்லது.
அதே மாதிரி உங்கள் பாக்கெட்டில் ஒரு திடமான வெள்ளி துண்டை வச்சுக்கிறது நல்லது. இதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குங்கும பொட்டை நீங்கள் நெற்றியில் அணிந்து வர்றது மூலியமாகவும் நல்ல பலன் உங்களுக்கு காத்திருக்கு. ஏழரை சனிங்கிறதுனால நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்கிறது நல்லது. அதன் மூலியமாக சனியுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இப்படி இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி அமையும் அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.